ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீர்வரிசை கொடுக்க வேண்டிய பணத்தை திருடன் திருடிட்டு போயிடுறான். பதறி போய் இருக்கிறாங்க கண்மணி. அந்த சமயத்தில் மாறன் எப்படியாச்சும் இந்த பணத்தை நான் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போறாரு. இந்த வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்குறான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக் மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ராகவ் கிட்ட பேசிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க, ஃபுல்லாக கேட்டுறாங்க. எல்லா விஷயமே தெரிஞ்சு போயிடுது பிருந்தாக்கு. பிருந்தா அப்படியே வந்து நிற்கிறாங்க. அதை மாறன் பார்க்குறாங்க, பயங்கர ஷாக்காகிறாங்க. அடடா அடடா பிருந்தா கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டமே அப்படின்னு சொல்லி திரு திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காரு. பிருந்தா அங்கிருந்து வேகமா ஓடுறத பார்த்தோன்னே பிருந்தாவை துரத்துக்கிட்டே மாறனும் வர்றாங்க. மாறன் கிட்ட சொல்றாங்க, பிருந்தா எனக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் இதை போய் சொல்ல போறேன். இங்க பாரு, இந்த உண்மையை மட்டும் வெளியே சொன்னேன்னு பெரிய பிரச்சனை ஆயிரும், வேண்டாம் பிருந்தா அப்படின்னு மாறன் சொல்றாங்க. இல்ல நான் சொல்லியே தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேக வேகமா ஓடுறாங்க பிருந்தா. துரத்துக்கிட்டே ஓடுறாரு மாறனும். இந்த சமயத்துல அந்த திருடன் அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குறான். ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம இப்ப போய் பணத்தை ஆட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேக வேகமா பணத்தை எடுக்கிறதுக்காக அவரும் போறாரு. அதுக்குள்ள ராமச்சந்திரனை காமிக்கிறாங்க. கண்மணி வேற ராகவன் எங்கன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து அங்க இருக்க கெஸ்ட் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்றாங்க சூப்பரா பண்றான் மாறன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்மணி அங்க வர்றதை பார்த்துட்டு கண்மணி கூப்பிட்டு இதுதான் என் மொத மருமக அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த கெஸ்ட் எல்லாம் அங்கிருந்து போன பின்னாடி கண்மணி கிட்ட ராமச்சந்திரன் சொல்றாங்க, எல்லாருமே மாறனை பத்தி தான் புகழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவனோட வேலையெல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு, இந்த கல்யாண வேலையை கொடுத்ததே நீதாம்மா, உன்னாலதான் இந்த பொறுப்பே வந்தது, நீ இந்த ஐடியா கொடுத்தது ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்றாங்க. அவன் கஷ்டப்படணும் தானே இதெல்லாம் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, மாமா மாறனுக்கும் அப்படியே ஒரு கல்யாணத்தை பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ராமச்சந்திரன் சொல்றாங்க, ஆமாம்மா நீ சொல்றது கரெக்டு தான், அவனுக்கும் ஒரு நல்ல பொறுப்பு வந்துருச்சு, நல்லவனா மாறிட்டு இருக்கிறான், அதனால மாறனுக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம். ராஜா சொன்னா மாறன் ஒரு பொண்ணை லவ் பண்றானாமா, அந்த பொண்ணுனால தான் இது எல்லாமே மாறி இருக்கு, இது ஒரு பொறுப்பான நிலைமைக்கு வந்த காரணமே அந்த பொண்ணு தானாமா. அந்த பொண்ணை பத்தி மாறன்கிட்ட நைஸா பேசி அந்த பொண்ணை பத்தி டீட்டெயிலாம் கேளு, நம்ம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். கார்த்திக்குக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கார்த்திக் மாறன் ரெண்டு பேத்துக்கு ஒரே மனை வேற இல்லை, நம்ம கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க கண்மணி. இந்த கல்யாணம் மட்டும் நடத்துதுன்னா அவன் பைத்தியம் பிடிச்சி அலையணும்னு நினைச்சா இவர் என்ன மாறனை பத்தி பெருமையாவே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது கண்மணி போய் யாருக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா மாறன் துரத்துக்கிட்டு வர்றாரு பிருந்தாவா. அதை பாத்துறாங்க சூர்யா. சூர்யாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்மணியை பார்த்தோன்னே அக்கா அப்படின்னு கத்துறாங்க பிருந்தா. அதுக்குள்ள மாறன் வந்து தூணுக்கு பின்னாடி பிருந்தாவை நிக்க வச்சு அவங்க வாயை பொத்திக்கிறாங்க. கண்மணி திரும்புறதுக்குள்ள அங்க நிக்கிறாரு மாறன். என்ன எதுக்கு கூப்பிட்டா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நீ என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்ல நான் உங்க அண்ணனை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ராகவனா அவன் கிச்சன்ல இருக்கான் போய் பாருங்க அப்படின்னு உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிச்சனுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ப்ளீஸ் இது யாருக்கிட்டே சொல்லாத, பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்றாரு மாறன். அதை கேட்காம இதை வீரா கிட்ட சொல்லிடலான்னு ரூமுக்கு வேக வேகமா ஓடி வர்றாங்க. ஏன் நில்லு நில்லுன்னு சொல்லும்போது ரூமுக்குள்ள வீரா ரூமுக்குள்ள போயிடுறாங்க.
அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா மாறன் சொல்றாங்க, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி, யார் ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த சொல்றாங்கன்னு. என்ன விஷயம், ஏன் பதட்டமா வர்ற, என்னாச்சு பிருந்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அக்கா அப்படிங்கும் போது எங்க பாரு உன்னை வெளியே கூப்பிடுறாங்க போ அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிறாங்க. தெரியல வர சொன்னாங்க, இதை சொல்றதுக்கு தான் நாங்க போட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அங்க இருந்து போயிடுறாங்க வீராவும். அதுக்கப்புறம் ரூமுக்கு வெளியே தான் நின்றுட்டு இருக்காங்க சூர்யா. அப்போ மாறன் சொல்றாங்க, இங்க பாரு புரிஞ்சுக்கோ, இது எல்லாமே இந்த ஆக்சிடென்ட் எல்லாமே தெரியாம தான் நடந்தது. இல்ல இல்ல நான் இதை அக்காட்ட சொல்ல தான் போறேன். பிருந்தா புரிஞ்சுக்கிறது பெரிய பிரச்சனையாயிரும். ராகவன் தெரியாம தான் உன் அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணிட்டா, பயந்துட்டு தான் நிறுத்தாம வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டானே தவிர அவன் மேல எந்த தப்புமே இல்லை, அவன் ரொம்ப நல்லவன், அதனாலதான் நான் பழியை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வந்துட்டேன், போதும், இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத. அன்னிக்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொன்னேன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில நல்லா போயிட்டு இருக்க வாழ்க்கை பெரிய விரிசலாயிரும். ராகவன் ரொம்ப பாவம், ரொம்ப நல்லவன், அதனால ப்ளீஸ் நீ சொல்றதை கேளு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே சூரியன் என்ன கேட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லா டீட்டெயிலா கேட்டுறாங்க. சூர்யாக்கு தெரிஞ்சு போயிருது ராகவன் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு, மாறன் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சு போயிருது. அப்ப கரெக்டா நம்ம வீரா வர்றாங்க. ஏன் சூர்யா என்ன இங்க நின்றுட்டு இருக்கவா, உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றாங்க. டேய் யாருமே கூப்பிடல, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி வந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்க. சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு மாறன். அப்ப பிருந்தாட்ட கேக்குறாங்க, என்ன இவனை கண்டவே உனக்கு பிடிக்காது, இப்ப என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க, இவங்க கூட சேர்ந்து விளையாடுற அப்படிங்கிறாங்க. அட கல்யாணம் முடிஞ்சதுன்னா விளையாட முடியாதுல்ல அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமோ போங்க அப்படின்னு சொல்லவும் ப்ளீஸ் சொல்லிடாத சொல்லிடாத அப்படின்னு சொல்லி மாறன் சொல்றாங்க. அதனால மாறன் சொன்னனால என்ன பண்றாங்கன்னா சரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த வீரா கிட்ட சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணிடுறாங்க பிருந்தா. அதுக்கப்புறம் மாறன் அங்கிருந்து போன பின்னாடி அழுதுகிட்டே இருக்காங்க. ஏ என்னடி புதுசா இருக்கு, அவனை கண்டாவே ஆகாதுன்னு சொல்லுவ, அவன் கூட என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்னென்ன ஹெல்ப் பண்ணிருக்காருல அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அழுகையா வருதுக்கா அப்படின்னு சொல்றாங்க பிருந்தா. ஏன் என்னடி புதுசா சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும் போதே சூர்யா அப்படியே பிளேட்டை மாத்தி விடுறாங்க. அது ஒண்ணும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்றாருல அதனால போ இப்படி பாடி இருப்ப போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அக்கா மாறன் மாமா ரொம்ப நல்லவருக்கா, நம்ம அண்ணன் மாதிரியேக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஏன் என்னடி நினைச்சிட்டு இருக்க, உன்னையும் அவன் மாத்திட்டானா என்ன புதுசா மாறன் மாமான்னு சொல்றா, ஏன் மாமான்னு கூப்பிடு அவன் ஏதாச்சும் தொந்தரவு பண்ணானா அப்படிங்கிறாங்க. இல்லக்கா அவர் ரொம்ப நல்லவருக்கா அப்படின்னு அவங்க அக்காவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க பிருந்தா. சரி சரி நான் இங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சூர்யா கிளம்பிடுறாங்க. அடுத்ததே பாத்தீங்கன்னா கார்த்திகா அந்த பணம் வச்சிருந்தாங்கல்ல அந்த சைடு நடந்து போயிட்டு இருக்காரு. பார்த்தா அந்த ரூம்பு திறந்திருக்கு. என்னடா இது, இது பணம் வச்சிருந்த ரூம்பு தானே, இது எப்படி திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ள போய் பாக்குறாரு. பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி, பீரோல பணத்தை காணோம். ஐயோ பணத்தை காணாம என்னாச்சுன்னு தெரியலையே, இதை உடனே அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு கார்த்திக்.
அவரும் வேக வேகமா வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராமச்சந்திரன் கிட்ட அரவிந்தோட அப்பா பேச வர்றாரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தனியா வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. சம்மந்தி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. தனியா தான் பேசணும் வாங்கன்னு கூட்டிட்டு போய் என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, வேற ஒண்ணும் இல்லைங்க, பணத்தை இப்பயே கொடுத்துருங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு பையனை நான் வர சொல்லியிருக்கேன், அவங்ககிட்ட நான் பணத்தை கொடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சம்மந்தி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அங்க ராகவன் வந்துருவான், அவங்ககிட்ட நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா சரி சம்மந்தின்ட்டு அவரும் அங்கிருந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல கார்த்திக் வர்றாரு. டேய் கார்த்திக், எங்கடா ராகவன் போனா? அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். டேய் என்னடா விஷயம்? முதல்ல அந்த ராகவனை தேடி பணத்தை கேட்குறாங்க. ஐயோ அதை பத்தி தான்ப்பா பேசணும், என்னடா சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும் போது இவங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு என்னடா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பாக்குறாங்க கண்மணியும். அப்போ ஒரு முக்கியமான விஷயம்ப்பா. என்ன சொல்லுடா? பணத்தை காணாம்ப்பா. டேய் என்னடா சொல்ற? ஆமாப்பா, அதைத்தான் பதறி போய் வந்திருக்கேன், அந்த ரூமு வேற திறந்துருந்தது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கண்மணிக்கு தூக்கி வாரி போடுது, எனது பணத்தை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா எல்லாரும் சேர்ந்து இந்த பணம் எங்க அப்படின்னு தேடலான்ட்டு அந்த ரூம்ல போய் பாக்குறாங்க. பணத்தை காணாம், என்னதுடா பணத்தை காணாமே அப்படின்னு சொல்லி பதறி போயிருக்காங்க. அங்க வந்து மாறனும் வந்துடுறாங்க. எல்லாருமே இருக்காங்க. கார்த்திகா, என்னமாமா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க. அப்போ கரெக்டாங்க என்னென்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க வள்ளி. அத்தை கொஞ்சம் அமைதியாரு, சீர் கொடுக்க வேண்டிய பணத்தை காணாத்தா அப்படிங்கிறாங்க. என்னடா சீரா, என்னடா புதுசு புதுசா என்னென்னமோ சொல்றீங்க, சீரா அப்படிங்கிறாங்க. ஆமா கொஞ்சம் பேசாம இரு, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க வள்ளி, இவ வந்த பின்னாடி எனக்கே தெரியாம எல்லா விஷயம் இங்க நடந்துகிட்டே இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம பிருந்தாவை காமிக்கிறாங்க. பிருந்தா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏ என்னடி ஆச்சு, எதுக்காடி இப்படி அழுகுற? அக்கா அவ நம்ம அண்ணன் மாதிரியே ரொம்ப நல்லவருக்கா மாமா, பாவங்க்கா அவரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிருந்தாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது அந்த ரூம்ல இருந்து எல்லாரும் ஹாலுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, என்ன ஆனாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், நகையெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாங்க. நகையை வச்சு பணத்தை பிரட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்றாங்க. அதுக்குள்ள என்னடா இது கூட்டமா பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா கண்மணி கிட்ட தான் கேக்குறாங்க. ஆனா பதில் சொல்றது யாருன்னா நம்ம வள்ளி தான் சொல்றாங்க. சீர் கொடுக்க வேண்டிய பணம் எல்லாமே திருடு போயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டோடனே சீர் கொடுக்குறதா, இதை பத்தி எதுவுமே சொல்லலையே வீரா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா சொல்றாங்க, இந்த விஷயத்தை வேணா போலீஸ்கிட்ட சொல்லிடலாமா அப்படிங்கும் போதே மாறன் சொல்றாங்க, வேண்டாம், இந்த விஷயத்தை சீர் கொடுக்கறதுன்னு சொன்னவன் போலீஸ் வேற ஒரு கோணத்துல போயிருவாங்க, சீர் வாங்குறாங்க சீர் கொடுக்குறாங்கன்னு போயிரு பிரச்சனை, அதனால இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, நான் இந்த பணத்தை எப்படியாச்சும் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து மாறன் போறாங்க. மாறனுக்கு தெரியாம அவரை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க சூர்யாவும். மாறன் என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும்ல, அதுல ஏழு மணிலேருந்து பாக்குறாங்க. அந்த திருடன் அந்த சைடு வந்திருக்கான அந்த ரூமுக்கு அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா கரெக்டா அவன் வர்றான். ரூம்குள்ள போய் பணத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஸ்டெப்ஸ்ல இறங்கி வந்துட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு அப்படியே ஃப்ரீஸ் பண்ண சொல்லிட்டு அதை ஜூம் பண்ண சொல்றாங்க. அவனை பாக்குறாங்க, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.